பிரமாதம் நினைக்கக்கூடியவர் நவரச நாயகன் கார்த்திக் அப்படின்னா அந்த பட்டத்துக்கு ஏத்த மாதிரி நவரசங்களையும் வந்து திரையில வெளிப்படுத்தக்கூடிய அவர் பெரிய உச்சத்தை தொட வேண்டியவர்மா இன்னும் சொல்லப்போனா ரஜினி கமலையை விட கூட பெரிய உச்சத்தை தொட வேண்டியார் இன்னைக்கு இருக்கிற இடமே தெரியாம போயிட்டார் இப்ப கார்த்திக் எங்கே இருக்காருன்னே தெரியல கார்த்திக் வந்து இப்போ பாருங்க ஏழு எட்டு ப்ரொடியூசர்ஸ் வந்து உங்களுக்கு ஆளுக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க நீங்க கால் ஷீட்டும் தர மாட்டேங்கிறீங்களா நீங்க வந்து அந்த பணத்தையும் திருப்பி தர மாட்டேங்கிறீங்களா இந்த பஞ்சாயத்தை நான் கடனா வாங்கல என்ன ஹீரோவா புக் பண்ணி நீங்க தானே படம் எடுக்க வந்தீங்க நீங்க தானே எனக்கு அட்வான்ஸ் கொடுத்தீங்க நானா உங்கள்கிட்ட வந்து கேட்டேன் வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல கார்த்திகிட்ட அட்வான்ஸ் பண்ணவே நிக்குது அந்த தயாரிப்பாளருக்கு தேதியும் கொடுக்கல ஐஸ்கிரீம் தொண்டை கட்டி பக்கத்தில் வெள்ள காகிதம் உண்டு நீங்க சொன்னீங்கல்ல கால் ஷீட் அந்த கால் ஷீட்டை வெளியில் எடுத்திருக்காரு உங்களுக்கு ஜனவரி பிப்ரவரி நந்த உங்களுக்கு மார்ச் ஏப்ரல் நந்த மெரிபா பனிசோரா ஹை ட்ரஸ்ட் மெரிபா கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம் இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் ரஜினி கமல் வளர்ந்து வரக்கூடிய காலங்கள்லேயே நவரச நாயகன் கார்த்தி அவர்களும் என்ட்ரி ஆகிறாரு பல வெற்றி படங்களை கொடுத்திருந்தாரு அவரை பத்தி ஷேர் பண்ணுங்க சார் அவரை பத்தி ஷேர் பண்ணுறதுக்கு என்ன இருக்கு அதாவது வந்து கார்த்தி மாதிரி ஒரு நடிகர் இருக்கவே மாட்டார் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரமாதமா நடிக்கக்கூடியவர் நவரச நாயகன் கார்த்திக் அப்படின்னா அந்த பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நவரசங்களையும் வந்து திரையில வெளிப்படுத்தக்கூடிய திறமை படைத்தவர் திறமை படைத்தவர் ஒரு கேரக்டர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த கேரக்டராகவே மாறிடுவார் நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா மௌன நாகம்ல பார்த்தீங்கன்னா இந்த ரேவதியோட காதலன்னா வருவார் ஒரு இருபது நிமிஷம் தான் அந்த படத்தில் வருவார் அந்த இருபது நிமிஷம் கேரக்டர் கார்த்தியோட கேரக்டர் தான் அந்த படத்துக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் இருந்துச்சு அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு கார்த்தி ஒரு இருபது நிமிஷம் நடித்த அந்த கதாபாத்திரம் தான் ஒரு பெரிய ஒரு காரணமாக இருந்துச்சு ஸோ அதுக்கப்புறம் கார்த்தி நடித்த எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல படங்களாகவே வந்துட்டு தொடர்ந்து வந்து கார்த்தி வெற்றி படங்களாக கொடுத்துட்டு இருந்தாரு வருஷம் பதினாறுன்னு ஒரு படம் அந்த படம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் குஷ்பு ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க ரெண்டு பேருமே யங்ஸ்டர்ஸ் அன்னைக்கு ரெண்டு பேருமே வந்து யங்ஸ்டர்ஸ் இருந்ததுனால ரெண்டு பேருமே ஒரு லவ் கப்பலாக அவர் யங் பேராக வந்து நடிச்சிருப்பாங்க அது வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும் அந்த படத்தினுடைய பாட்டு கார்த்திகனுடைய நடிப்பு குஷ்பு கார்த்திகோடைய பேரு எல்லாமே வந்து அன்றைக்கி பெரிய லெவலில் ரசிக்கப்பட்டது ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பெரிய லெவலில் கொண்டாடினாங்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம்னு ஒரு படம் மணிரத்ன படம் அதில் வந்து பிரபு கார்த்திக் ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க அந்த படமும் சூப்பராக இருக்கும் அது எக்ஸலண்டா இருக்கும் பிரபு ஒரு டைப்பா நடிச்சிருப்பாரு கார்த்திக் ஒரு டைப்பா நடிச்சிருப்பாரு விஜயகுமாரோட பசங்க இவர் ஒரு ஒரு ஒய்ஃபோட பையன் அவர் ஒரு ஒய்ஃபோட பையன் ரெண்டு பேருக்கும் உள்ள ஈகோ கிளாஸ் தான் அந்த படமே அதுவே பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த படத்துல ஒரு பாட்டு வரும் ராஜா ராஜனிந்தர் ராஜா அதுல கார்த்திக் வைக்கிற டான்ஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் பாத்துருக்கீங்களா நீங்க எக்ஸலண்டா இருக்கும் அதாவது அவ்வளவு ஸ்டைலிஷான அவ்வளவு பெர்ஃபெக்டா ஒரு டெய்லர் மேடுன்னு சொல்லுவாங்க ஒரு கதாபாத்திரத்துக்கு அப்படியே பொருந்தக்கூடிய ஒரு நாயகன் கார்த்திக் இதுதான் உண்மை அதுக்கப்புறம் நீங்க அவருடைய படம் கிழக்கு வாசல் அந்த படம் பார்த்துருப்பீங்க அந்த கிழக்கு வாசல் படம் எல்லாம் அழுக வச்சிருவார் எல்லாரையும் அந்த மாதிரி நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் ஆனா பெருசா வராம அவர் பெரிய உச்சத்தை தொட வேண்டியவர்மா வருமா இன்னும் போனா ரஜினி கமலையை விட கூட பெரிய உச்சத்தை தொட வேண்டியார் கமலுக்கு அப்புறம் வந்து ரெண்டாவது நடிக்கக்கூடிய ஒரு கதாநாயகன் அப்படின்னா கார்த்திக் அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு வேண்டிய ஒரு நடிகர் ஆனா வராம வந்து இன்னைக்கு இருக்கிற இடமே தெரியாம போயிட்டார் இப்ப கார்த்திக் எங்க இருக்காருன்னே தெரியல கார்த்திக் வந்து இப்ப ஒரு வாடகை வீட்டுல இருக்காருன்னு சொல்றாங்க இந்த தகவல் எல்லாம் கேட்கும் வேதனையா இருக்கு அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் உடல்நிலை சரியில்லை மருத்துவமனையில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காருன்னு சொல்றாங்க ஸோ மொத்தத்துல ஒரு பெரிய உயரமும் பெரிய உச்சத்தையும் சினிமா கொடுத்துச்சு சினிமா ரசிகர்கள் கொடுத்தாங்க அதை கார்த்திக் வந்து அவருடைய பர்சனல் கேரக்டர்னால் அதை சரியா பயன்படுத்தாம அதை மிஸ் பண்ணிட்டேன் இப்ப ரீசன்ட் இன்டர்வியூல பாரதி கண்ணன் இயக்குனர் சொல்லி இருப்பாரு நிறைய படங்கள் அவராலதான் கால் பேர்ல பணம் வாங்கிட்டு திருப்பி அவங்களுக்கு கால் ஷீட்டே குடுக்காம போனார் அந்த டீட்டெயில் சொல்லுங்க சொன்னா இத்தொண்டு கால் ஷீட் கால் தானே இவ்வளவு தானே கால் அந்த கால்ஷீட் வந்து குட்டி குட்டியாக எழுதி வச்சிருப்பாரு இந்த ஒரு பாரதி கண்ணன் சொன்னார்ல விஜயகாந்த் முன்னாடி பஞ்சாயத்துக்கு வந்தாங்க ஒரு ஒரு ஏழு எட்டு ப்ரொடியூசர்ஸ் உட்கார்ந்து இருந்தாங்க விஜயகாந்த் சொன்னார் இது வந்துருவார் எல்லாத்தையும் பஞ்சாயத்து முடிச்சிடலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க தைரியம் பாருங்கன்னு சொல்லியிருக்காரு விஜயகாந்த் அது வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு வந்துருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனால் வந்து எப்படி பன்னெண்டு ஒரு மணிக்கில் வந்துருவாங்கன்னாங்க நாலு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலாக வந்திருக்காரு கார்லேருந்து எழுந்து இறங்கி ஹாய் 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 யார் எல்லாருமே வந்து அட்வான்ஸ் கொடுத்து எல்லாருமே வந்து இவர் டேட்ஸ் கொடுக்காம நொந்து போய் உட்காந்துருக்காங்க எல்லா ப்ரொடியூசர்ஸும் ஹாய் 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 பாரதி ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ஜாலியா உட்கார்ந்துட்டு கேப்டன் எப்படி இருக்கீங்க கேப்டன் கேப்டன் நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டு கேஷுவலா பார்த்தீங்கன்னா கேப்டன் கேப்டன்ட்டு கேட்டுக்காரு என்ன பிரச்சனை கேப்டன் அப்படின்னு கேட்டுருக்காரு கேப்டன் சொல்லியிருக்காரு அதாவது வந்து என்ன கார்த்தி உங்க மேலே நிறைய புகார் வந்திருக்கு பாருங்க ஏழு எட்டு ப்ரொடியூசர் வந்து உங்களுக்கு ஆள் பத்து லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க நீங்க கால்ஷீட்டும் தர மாட்டேங்கிறீங்களா நீங்க வந்து அந்த பணத்தையும் திருப்பி தர மாட்டேங்கிறீங்களா அந்த பஞ்சாயத்தை முடிச்சு விடுங்க இல்லைன்னா இவங்கெல்லாம் பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு சொன்னதுக்கு டக்குன்னு என்ன பண்ணிருக்காரு பேக்ல இருந்து ஆ அவ்வளோதான் ஒன்னும் பிரச்சனை இல்லை இது இது ஓ இதா எதுக்காக வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கை திறந்துருக்காரு இந்த எக்ஸிகியூட்டிவ் பேக் ஒன்னு வச்சிருப்பாங்கல்ல அந்த மெடிக்கல் ட்ரிப்லாம் அந்த மாதிரி ஒரு பேக்கை திறந்துருக்காரு அது நீங்க சொன்னீங்கல்ல இத்தனுண்டு பண்டில் மாதிரி இந்த இருந்த அன்னைக்கு தேட்டர்ல போறதுக்காண்டி லாட்ரி சீட்டை வந்து இப்படி வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க அந்த லாட்ரி சீட்டை வந்து தூக்கி போடுவாங்க அதை விற்காத லாட்ரி சீட்டை அப்படியே கத்து கத்தா வாங்கிட்டு வருவாங்க அதை ரப்பர் பேண்ட் போட்டிருக்கோம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா பணக்கட்டு மாதிரி ஒரு துண்டு சீட்டு ஒரு க வெள்ளை காகிதம் புட்டியுண்டு நீங்க சொன்னீங்கல்ல கால் சீட் அந்த கால் சீட்டை வெளியில எடுத்திருக்காரு உங்களுக்கு ஜனவரி பிப்ரவரி ஆகு நல்ல உங்களுக்கு மார்ச் ஏப்ரல் உங்களுக்கு டிசம்பர் எல்லாருக்கும் கொடுத்திருக்காரு கொடுக்க கொடுத்துட்டேன் கொடுத்துட்டு கேப்டன் முடிஞ்சன் ஒன்றும் பிரச்சனை இல்லை கேப்டன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அங்க இருந்த காஜா மொஹின் ப்ரொடியூசர் வந்து பாத்தீங்கன்னா அவர் அறுபது லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லை அறுபது லட்சத்தை வாங்கிட்டு அவருக்கு டிமிக்கி கொடுத்துருக்காரு அவர் பயங்கரமா வந்து என்ன பட்டார்

அட்வான்ஸ் வாங்குனீங்க ஓகே படம் அடிச்சு கொடுக்கணும் எப்ப டேட்ஸ் அதான் நீங்க சொல்லுவாங்கல்ல அதாவது வந்து இந்த வருஷம் டிசம்பர்ல வந்து பண்ணிடுறேன் அப்படினுவாங்க அது இந்த எந்த வருஷம் டிசம்பர்ல பண்ணிரலாம் அப்படினுவாங்க எந்த வருஷம் டிசம்பர்னு ஒன்னு இருக்குல்ல இந்த வருஷம் டிசம்பரா இருக்கலாம் அடுத்த வருஷமா இருக்கலாம் பத்து வருஷம் கழிச்சும் இருக்கலாம் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எந்த தயாரிப்பாளருக்கும் வாங்கின அட்வான்ஸை திருப்பி கொடுக்கறது இல்ல வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல கார்த்திக் கிட்ட அட்வான்ஸ் பண்ணமே நிக்கிது அந்த தயாரிப்பாளர்களுக்கு தேதியும் கொடுக்கல அந்த தயாரிப்பாளர் படமும் எடுக்கல ரெண்டு கோடி ரூபா இருக்கு இன்னமும் ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு திருப்பி தரவே மாட்டாரு கார்த்திகிட்ட கொடுத்த பணம் திருப்பி தரவே வர வரவே வராது நீ கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல எப்படின்னா அந்த சிட் பண்ஸ்காரங்களில் புதுசா ஓபன் பண்ணுவாங்க நான் பத்து பர்சன்ட் தரேன் நான் இருபது பர்சன்ட் தரேன் நான் முப்பது பெர்சன்ட் தரேன் இவங்க என்ன பண்றதுன்னு ஓ முப்பது பர்சன்ட் ஓ நாப்பதுன்னு சொல்லிட்டு கொண்டு போய் பத்து லட்சத்தை போடுறது இருபது லட்சத்தை போடுறது ரிட்டைர்மெண்ட் ஆன பணம் நாற்பது லட்சத்தை போடுறது இப்படி போட்டோன்னா கூட்ட போட்டு போயிடுவான் பூட்டை போட்டு போனதுக்கு அப்புறம் வந்து பணத்தை வாங்க முடியுமா பண்ண முடியாது கோர்ட்டு கேஸு அவனை கைது பண்ணுவாங்க எல்லாம் பண்ணுவாங்க ஆனா நீங்க நீங்க உங்க நீங்க போட்ட பத்து லட்சம் நீ கொடுத்த பத்து லட்சம் வருமா வராதானா வரவே வராது நீங்க பதினைஞ்சு வருஷம் இருபது வருஷம் நடையா நடஞ்சு செருப்பு ஒரு தேர்ப்பு இல்ல நூறு இரநூறு செருப்பு தேஞ்சு நீங்க போனே நின்னீங்கன்னா கோர்ட்ல வந்து கடைசி இல்ல அவர் திவால் ஆயிட்டாருங்க உங்களுக்கு கடைசியா ஒரு பத்தாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா வந்திருக்குங்க செக்கு போட்டிருக்காங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு நீதிபதி கேட்பாரு ஐயா வாங்கிக்கிறையா அப்படின்னு கூட கிடைக்காது பத்து வருஷம் கழிச்சு இது என்ன பிரயோஜனம் கார்த்திக் அவரே சொல்லியிருக்காரு எங்கிட்ட கொடுத்த பணம் திருப்பி வராது அப்படித்தானே வாங்கியிருக்காரு அப்ப இவங்க கொடுத்து மாட்டிட்டாங்க என்ன பண்ணுறது உங்களோட அப்பா அவர்கள் எம் பாஸ்கர் அவர்கள் ஆஸ்கார் மூவிஸ் மூலியமாக இரண்டு படங்கள் தயாரிக்கவும் செஞ்சிருக்காரு ஒரு படம் இயக்குநராகவும் இருந்திருக்காரு சார் உங்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது ஏற்பட்டிருக்கா எங்களுக்கு இந்த பிரச்சனை ஏதாவது குண்டூசி இருக்குல்ல அது வச்சு நொங்கு நுங்கு நொங்குன்னு குத்துனா எப்படி வலிக்குமோ அந்த மாதிரி வந்து இந்த சக்கரவர்த்தி படம் எடுக்கும்போது எங்களை வந்து பாடாப்படுத்திட்டார் அதாவது பாடாப்படுத்துறதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்பா பாடாப்படுத்திட்டாண்ட அப்பாடி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க அந்த மாதிரி வந்து பாடாப்படுத்திட்டாரு குண்டு பக்கத்துல உட்காந்துருப்பாரு நீங்க வந்து ஃப்ரெண்டு தானே அப்படின்னு கேஷுவலா இருப்பீங்க குண்டுசி கையில் வச்சுருவாரு தொடையில என்ன நடக்கும் என்ன ஆகும் ஐயோ ஐயோ அப்பா ஐயோ ஐயோ அஜி என்ன தப்பிச்சா போதும் தப்பிச்சு பொழைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தை எடுத்து முடிச்சோம் என்னென்ன அட்டகாசம் பண்ண முடியுமோ அத்தனை அட்டகாசங்க அந்த படத்துல பண்ணார் முதல் நாள் ஷூட்டிங்க்கு ஓகே சொல்லிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு பேமெண்ட்டு அட்வான்ஸ் பேமெண்ட்லாம் வாங்கிட்டு செட்டு போட்டிருக்கோம் பாட்டு எடுக்கிறதுக்கு செட்டு போட்டிருக்கோம் செட்டு போட்டு அந்த ஹீரோ ஹீரோயின் அந்த படத்தில் பானுபிரியா ஹீரோயின் அந்த படத்தில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பாட்டாடணும் டூயர் பாட்டு இவர் என்ன பண்ணிட்டார் முதனாளே வர மொதல் நாளே வரல செட்டு போட்டு அதுக்கு செட்டு கட்டணும் ஒரு இல்ல செட்டு போட்டா கட்டணும் டெய்லி டெய்லி வாடகை கட்டணும் மூணு நாள் அந்த பாட்டை முடிக்கணும்னா இவர் வரவே இல்லை ஒரு நாள் வரல ரெண்டு நாள் வரல மூணு நாள் வரல அப்புறம் தேடி பிடிச்சி எங்கடா அவரு எங்கடா ஒளிஞ்சிருக்காரு அப்படின்னு அவரோட மேனேஜர்கிட்ட போன் பண்ணா அவர் வந்து எப்படி சொல்றது ரெக்கார்டட் வாய்ஸ் ஒன்று வச்சிருப்பாரு நீங்க வந்து நிறைய பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் வந்து இந்த காய் விற்கிறவங்க இந்த பழம் வைக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஆமா அதை மைக்ல பாடும் அதாவது டெய்லி கத்தே இருக்க முடியாது அவங்கள டயர்டா என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு கிலோ மாம்பழம் நூறுவா ரெண்டு கிலோ மாம்பழம் நூறுவா ரெண்டு கிலோ மாம்பழம் ரூபாய் அதுவா பாடிக்கிட்டே இருக்கும் நம்ம போறோம் அவரை காதலு கேக்கும் வாங்கிக்க வேண்டியது அந்த மாதிரி அந்த மேனேஜர்க்கு ரெக்கார்டா சொல்லி கொடுத்துருப்பாரு கிளிக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா திருப்பி பேசும் அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மேனேஜர் சொல்ல எங்க இருக்காருன்னு தெரியாது தம்பி எங்கதான் எங்க இருக்காருனே தெரியாது தம்பி இப்படி சொன்னீங்க எங்க இருக்காருனே தெரியாது தம்பி இது காசு கொடுத்திருக்கோம் பட எடுக்கணும் செட்டு போட்டு வெயிட் பண்றோம் ஹீரோயின் அவங்க டேட்ஸ் போயிரும் எல்லாம் போயிரும் என்ன தம்பி இது எங்க இருக்காரு எங்க இருக்காருன்னே தெரியாது எங்க இருக்காருன்னே தெரியாது ஒரு படத்துல சொல்ல ஐ நோ ஐ நோ ஐ நோ ஐ நோ ஐ நோ அப்படின்னு சொல்லுவார்ல அந்த மாதிரி கார்த்திக் அந்த மேடை கொடுத்தீங்கன்னு வச்சுங்க ரகுவர் அதில் நடித்தார் ஆனால் கார்த்திக் நடிக்கவே வேணாம் நிஜமாவே பேசுவார் அந்த மாதிரி ஐநோ ஐநோ ஐநோன்னு பேசிகிட்டே இருப்பார் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அதாவது பணத்தை வாங்கிட்டு எங்கேயோ ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து சூட் ரூமில் போய் படுத்துக்கிட்டாரு நாங்கள் வந்து கடைசியாக தேடி பிடிச்சி யார் யார்கிட்டயோ விசாரித்து ஹாஸ்பிட்டலில் போய் க அவர்கிட்ட பேசுறதுக்கு போகிறோம் கீழே ரிசெப்ஷனில் கேட்குறோம் கார்த்திக் அட்மிட்டாக இருக்காம நடிகர் கார்த்திக்கு எங்கே ஒரு எந்த ரூமில் இருக்காருன்னு கேட்டால் அப்படி யாருமே அட்மிட் ஆகலை அப்படிங்கிறாங்க அவங்கள்டே சொல்லி அவங்கள்ட்ட எல்லாமே அந்த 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 ஹாஸ்பிட்டலுடைய ஓனர் வந்து அவருக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அவர் எப்பவுமே ஒரு சூட் இருக்கும் சூட் ரூம் இருக்கும் நீங்க வந்து அதாவது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு விஇபிக்கு ஒரு சூட் ரூம் இருக்கு எப்பவுமே அந்த சூட் ரூம் அவருக்காண்டி ஒதுக்கி வச்சிருப்பாங்க அப்படின்னா ஓகே ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு ரூம் ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒருக்கி வச்சிருக்காங்க முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்னா இது எங்கேயாவது நடக்குமா ஆனால் கார்த்திக் அப்படி ஒதுக்கி சூட் ரூம் எல்லா வசதியும் இருக்கும் டிவி இருக்கும் ஃப்ரிட்ஜ் இருக்கும் எல்லாருக்கும் ஜாலியாக உட்காந்துருப்பாரு ஆனால் உட்காந்துருக்கும் போது என்ன பண்ணுவார்னா அந்த ஹாஸ்பிட்டலில் கொடுப்பாங்களே ட்ரெஸ்ஸு நோயாளிக்கு அதை மட்டும் போடுவார் போட்டுட்டு உட்காந்துப்பார் ஏன்னா யாராவது வந்துட்டாங்கன்னா பேஷண்ட் மாதிரி இருக்கணும்ல நம்ம போய் கேட்டோம்ல ரிசப்ஷனில் தெரியவே தெரியாது நாங்கள் நான் போலீஸை கூப்பிட்டுருவோம் உண்மையாக சொல்கிறேன் எங்க அப்படின்னு இல்லை இல்லை சார் அப்படிலாம் பண்ணிடறதுங்க த்ரீ நாட் ஃபோரில் இருக்கார் அப்படின்னு சொல்லி அந்த ரிசப்ஷனில்

ஒரு துள்ளி கூட ஒருத்தர் சந்தையை வரோட டிக்ஸோ பெட்டில் எப்படி அங்கே உட்காந்து ஜாலியாக அந்த மச்சா மீச வி செருவா டிவியில் ஓடிகிட்டு லண்டன் டண்டன் ஆடிகிட்டு இருப்பார் ஆனால் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் வராருன்னு சொன்னோன்னே அந்த பெட்டில் அப்படியே தாவி போய் படுப்பார் அப்படியே ஜம்ப் பண்ணி படுத்து நஸ் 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 டிஸ் போடுங்க டிஸ் போடுங்க சீக்கிரம் போட்டு சீக்கிரம் ஆன் பண்ணுங்க ஆன் பண்ணுங்க ஐயோ பிடிச்சிடுறோ பிடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துகிட்டே இங்கே பாருங்கள் கதவை நம்ம திறந்தவனே ஹ அப்படின்னு நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா என்னப்பா ஆச்சு ஹை ஃபீவருப்பா தொட்டு பார்த்துட்டு ஒன்றும் ஃபீவரே இல்லை அப்படின்னா இப்போதான்ப்பா மருந்து கொடுத்து கொஞ்சம் கொடுத்துருக்குப்பா நர்ஸ் சொல்லுங்க அப்படின்னு நர்ஸ் உடனே பார்த்தீங்கன்னா ஒரு தர்மா மீட்டர் வந்து வாயில் வந்து சார் கொஞ்சம் வாயை திறங்க ஆ அப்படின்னு ஒரு வாய்க்குள்ள வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணும் பேச மாட்டார் வாயை பல்ல கடிச்சிக்கோ தர்மா மீட்டர் வச்சிங்கன்னா பேசக்கூடாது வாயை மூடிக்கணும் உங்களுக்கு ஒரு நிமிஷம் வாயை மூடினதுக்கப்புறம் நர்ஸ் தர்மா மீட்டர் உருகி எடுத்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு சார் ஹண்ட்ரட் ஏன்னா செட்டப்னு தெரிஞ்சக்கூடாது அந்த நர்ஸே செட்டப்பு தான் அதனால பார்த்தீங்கன்னா செட்டப்னா நடிக்க வச்சிருக்க பொண்ணு உங்களுக்கு அது வந்து இப்படி பார்த்துப்போம் அது சார் ஹண்ட்ரட் குறைஞ்சிருச்சு சார் கொஞ்சம் குளிர நர்ஸ் இருக்கு ஒரு ரக கிடைக்குமா அப்படின்னு அங்க பாத்தீங்கன்னா ஏசி அந்த எப்படி சொல்லுது பதினாறுல வச்சு குளு குழு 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 மாதிரி இருக்கும் அங்க நிற்கவே முடியாது பத்து நிமிஷம் நீங்க கை கைகாலாம் நடக்க ஆரம்பிச்சிடும் அந்த மாதிரி ரூம்ல வந்து ஜாலியா ஏசி போட்டு தூங்குவார் நம்ம வந்து என்னப்பா பயங்கரமா ஏசி போட்டு தூக்குற குளுருதுங்கடா அப்படின்னு சொன்னோம்னா ஏசியா ஓடுது அதான் அமுதுங்க அப்படின்னு வருவாரு இவரை போய் நீங்க என்ன பண்ணுவீங்க ஏப்பா என்னப்பா ஃபீவரு நேத்திக்கு வந்து உனே வந்து அந்த அடையாறு கிளப்ல வந்து நீ வந்து ஏதோ போயிருந்தியாமல பார்ட்டில கலந்துகிட்டு இருந்தியாமல சாயந்தரம் அப்படின்னா ஆமாப்பா அடையார் கிளப் போனேன்னா அங்க ஒரு ஐஸ்கிரீம் தொண்டை கட்டி அப்படியே அப்படியே பக்கத்துலதான் இங்க வந்து படிச்சுட்டு மூணு நாளா தான் சொல்லியிருந்தாரு அப்புறம் கிளப்புக்கு போயிட்டு ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு சுத்திட்டு இருக்காரு அதுக்கு வந்து நீங்க கேட்டீங்கன்னா இப்பா அப்படின்றாரு ரொம்ப கேள்வி கேட்டுட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க ஐயோ கொடஞ்சு குடஞ்சு கேக்குறாங்களே சிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு கண்ணை சொக்கிடுவார் ஐயோ ஏதாவது ஆயிரம் போகுதுன்னு சொல்லிட்டு நமக்கே பயம் வந்துரும் இப்படி கண்ணை விடுவார் சொருன மாதிரி கொண்டு போவார் நீங்க பாத்துருப்பீங்க சில பேர் அப்படி கண்ண சொருவாங்க சொரு அதெல்லாம் நவரசர் நாயகன் நார்மலாவே நடிக்கிறவர்தான நவரசர் நாயகன் அடிச்சு கொண்டு அப்படி கண்ணை சொருக்கி படுத்துட்டாருன்னு வச்சுங்க முடிஞ்சு போச்சு நம்ம வந்து சரிப்பா எப்பப்பா வருவே அப்படின்னா ஒரு பதிலே சொல்லு அப்படின்னு படுத்திருப்பார் அப்புறம் நம்ம வந்துடும் வேண்டியதுதான் கடைசியில் அந்த படம் எடுத்து நல்லா ஓடிச்சா சார் நல்லா ஓடிச்சாவா ஏங்க மூணு வருஷம் ஒரு படத்துக்கு டேட்ஸ் கொடுத்து ஒரு முப்பது நாள்ல முடிக்க வேண்டிய படத்தை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருபத்தி நாள் டேட்ஸை கொடுத்து படம் எடுத்தீங்கன்னா எப்படிங்க நல்லா ஓடும் எப்படி நல்லா ஓடும் மொத்தத்தில் வந்து ஒன்னே கால் கோடி ரூபா நஷ்டம் அந்த படத்துல ஒரு வீட்டை வித்தது தான் மிச்சம் இப்போ அவரோட நிலமை கவலைக்கிடமா இருக்குன்னு சொல்லி யார் சொன்ன கவலைக்கமானு அவருடைய அவரை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர் ஒரு இருபது பேரோட நிலைமை கவலைக்கிடமா இருக்கு அதுக்கு அவர் பதில் சொல்லுவாரா நம்ம அவர் கவலைக்கிடமா இருக்காருங்கிறாங்க எப்ப சொன்னாங்க கவலைக்கிடமா இருக்காங்க கவலைக்கிடமா இருக்காரா யாரும் அப்படின்லாம் சொல்லல அவரை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர்கள் இருபது பேரோட நிலைமை தான் கவலைக்கிடமா இருக்கு நீங்க யோசிக்கிறீங்க நம்மளும் ஒரு அட்வான்ஸ் கொடுக்கலாம்னு பாத்துருக்கீங்களா இப்பதான் அந்தகன்னு ஒரு படம் நடிச்சிருந்தாரு சாரோட அந்த ஒரு படம் நடிச்சிருந்தாரு நடிச்சிருந்தாரு தான் அந்த ஒரு வருஷத்துக்கு அதாவது வந்து இருபதுக்கு ஒரு படம் நடிக்கிறது ஒரு ஆர்டிஸ்ட் இருபதுக்கு ஒரு படம் நடிக்கிறது என்ன பெருமையா அந்த அந்தகன்ல போய்க்கு இந்த தியாகராஜனையும் பிரசாந்தையும் கேட்டாதான் அவர் எந்த கன் எப்படி வந்து தொந்தரவு பண்ணாருன்னு நமக்கு தெரியும் என்னென்ன பாடுபடுத்தினாரு தியாகராஜனை என்னென்ன பாடுபடுத்தினாரு பிரசாந்துன்னு அவர் அவங்க கிட்ட போய் பேட்டி எடுக்கணும் நீங்க இந்த தியாகராஜர் நாளைக்கு ஒரு இன்டர்வியூ எடுக்க இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பயன்பாங்க நன்றி சார்